அடுத்தபடியாக இது யார் மீதெல்லாம் கடமை என்று வருகிற போது, நான் ஏற்கனவே சொல்லியது போல சதக்கா ஜக்காத், சதக்கா எல்லார் மேலேயும் கடமை, எல்லார் மேலேயும் கடமை. ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசமே கிடையாது. எவ்வளவு முடியுமோ அவர்களால் அவர்களால் முடிவு செய்து கொண்டு கொடுக்க வேண்டும். ஜக்காத்தை பொறுத்தவரையில் செல்வத்திற்கான ஜக்காத் எவரிடத்தில் ஒரு ஆண்டினுடைய இறுதியில் எல்லா செலவுகளும் போக எண்பத்தேழரை கிராம் தங்கத்திற்கு இணையான பொருள் அவரிடத்திலே எஞ்சி விடுகிறதோ அவர் மீது ஜக்காத் கடமையாகும். ஜக்காத்துடைய நிசாப் எண்பத்தேழரை கிராம் என்று பார்க்கிற போது இன்றைய கணக்கில் ரெண்டே கால் லட்சம் ரூபா. எல்லா செலவும் போக உங்களுக்கு ரெண்டே கால் லட்சம் ரூபா. அது ரொக்கமாக இருக்கலாம், மனைவியினுடைய நகையாக இருக்கலாம், பேங்கில் இருக்கின்ற வைப்பு தொகையாக இருக்கலாம், அதாவது சேவிங்ஸ் அக்கௌண்டாக இருக்கலாம், அல்லது ஹலாலான ஷேர், ஹலாலான மியூச்சுவல் ஃபண்டிலே நீங்கள் போட்ட தொகையாக இருக்கலாம், அல்லது ப்ராவிடென்ட் ஃபண்டிலே உங்கள் செலுத்தப்பட்ட தொகையாக இருக்கலாம். இதையெல்லாம் கூட்டினீங்கன்னா, அல்லது உங்களுடைய வியாபார பொருள் கமாடிட்டிஸ், கமர்ஷியல் கமாடிட்டி, வியாபாரத்துக்கு சரக்கு இருக்குல்ல, அதையும் கூட்டணும். இதையெல்லாம் கூட்டி அது ரெண்டே லட்சம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் ரெண்டரை சதவீத ஜக்காத் உங்கள் மீது கடமையாக விடுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது போக கால்நடைகளுக்கு ஜக்காத் இருக்கிறது. நாற்பது ஆடுகளுக்கு ஒரு ஆடு, முப்பது மாடுகளுக்கு ஒரு ஆடு என்றெல்லாம் ஜக்காத்துடைய கணக்குகள் இருக்கின்றன. எப்படி தொழுகையில கராரா இருக்கிறீங்க, முந்தின சப்புக்கு வர்றது எவ்வளவு ஆசையா இருக்கிறீங்க, ஒளிச்சிறையில எவ்வளவு கவனமா இருக்கீங்க, தண்ணி இங்க பட்டா திருப்பி திருப்பி கழுவுறான், திருப்பி திருப்பி கழுவுறான். நான் அவ்வளவு குறை சொல்லலை. ஆனா அதே எச்சரிக்கை ஜக்காத்தில் காணோமே. அந்த கணக்கு பார்க்க, தொழுகையில் பார்க்கின்ற அந்த கணக்கு ஜக்காத்தில் பார்க்க காணோமே ஏன்? ஆக எதெல்லாம் எங்களுக்கு முடியுமோ அந்த வணக்கமெல்லாம் நாங்க செய்வோம், எதெல்லாம் எங்களை இடிக்குதோ அதெல்லாம் செய்ய மாட்டோம். ஆக வணக்கங்களை கூறு போடுகின்றீர்களா நீங்கள்? இந்த வணக்கம் சிறந்தது, அந்த வணக்கம் தாழ்ந்தது என்று. தொழுகையில் நாங்கள் உறுதியாக இருப்போம், ஜக்காத்து கொடுக்க மாட்டேன் என்றால் நீங்களே தொழுகைக்கு முக்கியத்துவம் ஜக்காத் கீழ் என்று சொல்கிறீர்களா? ஆகவே முறையாக கணக்கு பார்த்து அவற்றை நீங்கள் கொடுத்து விடுங்கள்.